பாட்டி சீக்கிரம் தோசை கொண்டு வா பாட்டி. இவ்வளோ நேரமா பாட்டி? நான் இதோட மூணு தோசைக்கு மேலே சாப்பிட்டேன். இன்னும் வரைக்கும் உட்காந்து வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்கதா? சீக்கிரம் கொண்டு வா. ஏல குட்டி கருவாயா, இது உங்கள் அண்ணனுக்கு வச்சறேல. மாவு அவ்வளோதான் இருக்குது, இந்த ஒரு தோசைக்கு தான் இருக்குது. உங்கள் அண்ணனுக்கு வச்சறேல. பாவம்ல, நீ மூணு தோசை அமுக்கிட்டேல, உங்கள் அண்ணனுக்கு ஒரு தோசையாவது வைக்கணும்ல. பாட்டி, அண்ணன் வளரணுமா நான் வளரணுமா? அண்ணனுக்கு தானே இத்தனை நாள் சமைச்சு போட்டேன். எனக்கு தோசை வேணும், அந்த தோசையை கொடு. பாட்டி, இப்போ நீ எனக்கு தோசையை போட போறியா இல்லையா? ஏய் உக்கார்ல, இந்த தோசை ஒரு தோசை தான் இருக்குது. அது நல்லா ஊத்தப்பு மாதிரி வெங்காயம் போட்டு ஒரு முட்டையை ஊற்றி வச்சிருக்கேல, அது உங்கள் அண்ணன் சாப்பிட்டு போறியா? உட்கார்ல. எனக்கு குடுனா கொடுக்க மாட்டேன், நானும் எடுத்துக்கிறேன். குடு முத, குடு குடு. இலைய ஆட்டாதுல, உங்கள் அண்ணன் மேலே விழுந்துருல, சொன்னா கேள்ல, ஆட்டாதுல. ஐயோ, கொதிக்க கொதிக்க தோசை அள்ளி என் காலில் போட்டு விட்டீங்களே. ரெண்டு பேரும் காலில் என்ன வேணும்னே பண்ணிக்கிட்டு இருக்கீங்களா? என் காலு பொத்தே போச்சு. உங்களுக்கு கொஞ்சம் போச்சு அறிவு இருக்கா இல்லையா? அண்ணே, எங்க நான் உன் காலை பார்க்குற காட்டு. உங்க ரெண்டு பேத்துக்கும் காலையில வேலையே இல்லையா? காலையில எந்திரிச்சோமே சுட சுட தோசை என் காலில் போட்டு விட்டீங்க. அவ என்னன்னா காலை பார்க்குறேன்ட்டு தோசை எடுத்துட்டு ஓடி போயிட்டியா? என் கிளவியே, என்னைய தும்மதியா தூக்க கூட விட மாட்டீங்களா? காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் நானும் திருடி திருடி என் பொறப்ப ஓட்டிக்கிட்டு இருக்கிறேன். நிம்மதியா கொஞ்ச நேரம் தானே தூங்குறேன், அது கூட விட மாட்டீங்க. பேரண்டி, நான் என்னல பண்ணுவேன்? அவன் மூணு தோசைக்கு மேலே சாப்பிட்டான்ல, ஒரு தோசையை உங்க அண்ணனுக்கு போயின்னா அவன் கேட்க மாட்டேங்கிறான்ல. அவன் அந்த தோசையை புடுங்கி புடுங்கி தின்ன பார்த்தியான். அதான் நான் அவன்கிட்ட வந்து புடுங்கினேன், உனக்கு அதான்ல புடுங்கினேன், அது உன் காலில் விழுந்துருச்சுல. கிளவி, எனக்கு டென்ஷன் ஆகுது, நான் கிளம்புறேன், முத போ அங்கிட்டு. என்ன இந்த பர்ஸா விட்டுட்டு போறான்? அட வாயமுறா, அந்த பர்ஸு கீழே விழுந்துச்சுன்னு எதுக்கு சொல்ற? என் தம்பி வந்துட்டு நீ இதெல்லாம் சொல்லாமா? அந்த பர்ஸை இப்போ எடுத்து நான் அதில் எவ்வளோ காசு இருக்குன்னு பார்க்க போறேன். அதில் இருக்க காசுக்கு நீயும் நானும் போய் கடையில் நல்லா சாப்பிட்டுட்டு வரலாம். என்ன? இங்கே பார் குட்டி கருவாயா, இந்த விஷயத்த யாருக்கிட்டையும் சொல்லக்கூடாது. சொன்னேன்னு வச்சுக்க, அப்புறம் உனக்கு எதுவும் வாங்கி தர மாட்டேன் பார்த்துக்க. ஐயோ, ஆள் வராங்களே. ஏண்டா ஆள் வரம்ல, தள்ளி நிக்க வேண்டியதானே? வழியிலே நின்னுக்கிட்டு நகர மாட்டேங்கிற. காலை கொஞ்சம் நகர்த்தி தள்ளி வச்சாதான் என்ன வாடா? உன்னோட சொத்து கீத்தி தெரிஞ்சு போயிருமா என்ன? வெள்ளையனே, அங்கிட்டு அம்புட்டு இடம் இருக்குல்லனே, அங்கிட்டு தாண்டி போனேன் ஒரு குதி கூச்சுன்னு அங்கிட்டு போயிட போற. இதுக்கு எதுக்குன்னு என்னை தள்ள சொல்ற? நான் இதே இடத்துல தான் நிப்பேப்பா. வர வர உன்னோட அலும்பு தாங்க முடியல கருவாயா, நான் போறேன் போறேன். ஆகா, இந்த பர்ஸ் நல்லா வெயிட்டா இருக்குடா குட்டி கருவாயா. இன்னைக்கு நமக்கு நல்ல வேட்டை தான் நினைக்கிறேன். நல்லா சாப்பிட போற இன்னைக்கு. என்னடா அந்த பர்சுக்குள்ள ஒன்னத்தையும் காணா? நல்லா கையை விட்டு உள்ள விட்டு பாக்குறேன் இரு. ஐயோ, என்னமோ கடிச்சு வச்சிருச்சுடா குட்டி கருவாயா.
ஐயோ தேலு என் கையை பிடிச்சிக்கிட்டு விட மாட்டேங்குதே. குட்டி கருவாயா ஏதாச்சும் பண்ணுடா. ஐயோ வலிக்குதே வலிக்குதே. அண்ணே அது கீழே விடு அண்ணே, எதுக்கு அதை பிடிச்சி வச்சிருக்க? கீழே விடு அண்ணே, உனக்கு அடிச்சு குடிச்சு கொன்று போகுது, கீழே விடு. அடே லூசு பயலே, நான் எங்கடா அதை தேலை பிடிச்சி வச்சிருக்கிறேன்? அதுதான் என் கையை நல்லா கொக்கு மாதிரி மாட்டி வச்சிருக்குதுடா. ஐயோ வலிக்குது, வேணத்தே கீழே கொஞ்சம் தேடிக்கிட்டு இருக்கிறானே. கருவாப்பையிலே வாடா, வந்து ஏதாவது பண்ணின்னு காப்பாத்து. ஐயோ எதுக்குடா அப்ப கட்டையை தூக்கி நிக்கிற, போடாகிட்டு. கொஞ்சம் போறேன்னு இதுல அடிச்சா உனக்கு சரியா போயிடும். அந்த தேலை எனக்கு அடிச்சே நான் கொண்டு போடுறேன். அடே அந்த தேள் கொட்டினதை விட நீ என் மண்டையில அடிச்சதாண்டா வலிக்குது. லூசு பயலே, வேணும்னே என்ன பழி வாங்கணும்னு பழி வைக்கிட்டியா? அண்ணே உன்னை அப்படி அடிச்சதுனால தானே அந்த தேள் வாங்கிட்டு போச்சு. இல்லைன்னா அந்த தேளும் கையை கவிக்கிட்டு விட்டுருந்துருக்காது. நீ நான் கொஞ்ச நேரத்துல செத்து போயிருந்தப்ப தெரியுமா? அந்த குண்டு பையன் வேணும்னே தான் அந்த பர்ஸை போட்டுட்டு போயிருப்பான் போல. உள்ள வேணும்னே தேலை வச்சுட்டு பழி வாங்குறதுக்காக போட்டு போயிருப்பான் போல. நம்மளும் தெரியாம எடுத்து கையை விட்டுட்டோம். சரி சரி வா, இதுக்கு மேல கீழே கலந்தா இனிமேல் பார்த்து தான் எதா இருந்தாலும் எடுக்கணும். வாங்க வாங்க மக்களே, கோழி போட்டிக்கு ரெடியா இருந்துக்கோங்க. ஒரு கோழி சாப்பிட்டா ரெண்டாயிரம் ரூபாய் பரிசு. வரீங்களா சாப்பிட்றதுக்கு? அப்படி நீங்க சாப்பிடலைன்னா நீங்க எனக்கு ரெண்டாயிரம் ரூபாய் வச்சுட்டு கிளம்பி போய்கிட்டே இருக்கணும். போட்டிக்கு தயாரானவங்க தாராளமா வந்து பெஞ்சில் உட்காந்து சாப்பிட உட்காரலாம். பரிசு உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்குது. அதுவும் ரெண்டாயிரம் ரூபா. ஆயிரம் ரூபாய்க்கே தொண்ணாந்துக்கிட்டு திரியிறீங்கல்ல, ரெண்டாயிரம் ரூபா பரிசு தரேன்னு சொல்றேன், எவ்வளவு வராளான்னு பாரு. ஏடியே அவனும் கத்திக்கிட்டே இருக்கா, நீங்க ரெண்டு பேரும் வாயவே திறக்காம இருக்கிறீங்க. வாங்கடி பேசாட்ட அந்த போட்டியில போய் கலந்துக்குவோம். ஏதோ ஜெயிச்சோம்னா ரெண்டாயிரம் ரூபா வச்சு பரிசு கிடைக்கும்ல, வாங்க. ஆனா ஒண்ணு, இந்த போட்டியில கலந்துக்கிறவங்கள தவிர மற்ற எல்லாரும் வீட்டுக்கு ஓடிடணும். இங்க வேடிக்கை பார்க்குற வேலையே வச்சிருக்க கூடாது. சாப்பிட்றவங்க மட்டும்தான் இங்க இருக்கணும். அதையும் ஞாபகத்துல வச்சுக்கோங்க. போட்டிக்கு தயாரானா இந்த வந்து இங்க பெஞ்சில் உட்காரலாம். சரி சரி, நானும் போட்டிக்கு தயாராக தான் இருக்கேன். ஒரு கோழி தானே, நாங்கள் சாப்பிட்ருவோம். அதை பார்க்கவே நல்லா எச்சி ஊறுது. கண்டிப்பாக நாங்கள் அந்த கோழியை சாப்பிட்ருவோம். சரி சரி, நானும் போட்டிக்கு வரேன். நாங்கள் மூணு பேருமே போட்டியில் கலந்துக்க தயாராக இருக்கோம். நீயும் ரெண்டாயிரம் ரூபாவை ரெடியாக எடுத்து வச்சு, ஆஹா ஆறாயிரம் ரூபாவை ரெடியாக எடுத்து வச்சிருக்க, சரியா? இந்த பில்டப்புக்கும் பீலாப்புக்கும் உங்களுக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை. முதல்ல போட்டியில் ஜெயிங்க, அதுக்கப்புறம் ஆறாயிரம் ரூபா எடுத்து வைக்கிறத பற்றி பார்ப்போம். போட்டியிலே ஜெயிக்கலையாமா இந்த வெட்டி வீராப்பு வேற ஆறாயிரம் ரூபாவை எடுத்து வைக்கவா? ஆறாயிரம் ரூபாவை எடுத்து நான் வேணா என் கல்லாக்குள்ளே வச்சுக்கிறேன். என்ன பார்க்கலாம் பார்க்கலாம் யார் போட்டியில் ஜெயிப்பான்னு. எங்களெல்லாம் சாப்பிட மாட்டேன்னு நினச்சி சொல்லிக்கிட்டு இருக்கியா? நாங்களாம் அப்படி சாப்பிடுவோம் பார்த்துக்கோ, இரு வச்சுக்கிறோம். ஆமாம்மா, நாங்கள் சாப்பிட மாட்டோம்னு நினச்சேன். நாங்களாம் வெளுத்து கட்டுற ஆளு. இப்போ பாரு, ஒரு நிமிஷத்தில் அந்த கோழியை வச்சு சாப்பிட்டு முடிக்கிறேன்னா இல்லையான்னு மட்டும் பாரு. ஏடி நீ பேசிக்கிட்டே இருக்கிறத பார்த்தா அவன் அப்படியே சலம் மாதிரி நின்றுக்கிட்டே கிடக்குறான்டி. போய் உக்காருங்க, சாப்பிட்டு நம்ம எப்படிப்பட்ட ஆளுன்னு காமிப்போம். அதை விட்டுட்டு நம்ம பேசிக்கிட்டே இருந்தோம்னா நம்ம முட்டாள்னு நினச்சிக்குவேன் அவன். இதோ உங்களுக்கான ஆளுக்கு ஒரு ஒரு கோழி தயாராக போகுது. சாப்பிட்றதுக்கு எல்லாம் ரெடியா? வைக்கவா கோழிய?
டொடன் டன் டொடன். அட கிறுக்கு மெண்ட பயலே, இதை பச்சை கோழியை வச்சா நாங்கள் எப்படிடா சாப்பிட முடியும்? நீ இதை சாப்பிடுவியாடா லூசு பயலே? இவனுக்கு எது மெண்டல் கிண்டல் பிடிச்சிருக்கும் போலடியே, ஆஸ்பத்திரிலேருந்து தப்பிச்சு வந்து நம்ம கிட்ட மாட்டிக்கிட்டியான்னு நினைக்கிறேன். எங்களால எல்லாம் இந்த சாப்பிட முடியாது. போய் இந்த கோழியை நல்லா வேக வச்சு எடுத்துட்டு வா, அப்புறம் நாங்கள் அந்த ஒரு கோழியை சாப்பிட்றோம். இதெல்லாம் நியாயமே கிடையாது. இப்படி வச்சா நாங்கள் எப்படி இந்த கோழியை சாப்பிட முடியும்? ஆமாம்மா, இந்த மாதிரிலாம் கோழி வச்சா நாங்கள் போட்டிக்கே வரலப்பா. நீயே வச்சுக்க இந்த கோழியெல்லாம், நாங்கள் எந்திரிச்சு கிளம்புறோம். முத இந்த போட்டி வேணாம், ஒன்றும் வேணாம்.
ஒரு கோழி சாப்பிட்டா ரெண்டாயிரம் ரூபாய் பரிசுன்னு சொன்னேன். ஆனா அந்த கோழியை வேக வச்சா வேக வைக்காம நான் சொல்லவே இல்லையே. அப்ப நான் எப்படி வேணாலும் அந்த கோழியை குடிப்பேன். நீங்களும் அப்படியே தான் சாப்பிட்டாகணும், சரியா? சாப்பிடுங்க இப்ப.
அட கடவுளே, இது என்ன வம்பா போச்சு. ஆ, நாங்கள் சாப்பிடவே இல்லை, அதுக்குள்ளே ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் நாங்கள் கொடுத்துட்டு போகணுமா? இதெல்லாம் நியாயமே இல்லை. பச்சை கோழி எடுத்து வச்சுட்டு இதை சாப்பிட்னா எப்படி சாப்பிட முடியும்? நீ சாப்பிடுவியா?
எனக்கெல்லாம் தெரியாது. போட்டியோட நிபந்தனைனாலும் நீங்க தெரிஞ்சுக்கிட்டு தானே உள்ள வந்தீங்க. அப்படி நீங்க வேணாம்னு நினைச்சிருந்தீங்கன்னா உங்க வாயை திறக்காம மூலையில நின்று இருக்கணும்.
பாட்டி அக்கா, நீங்க காசை கொடுத்துட்டு வாங்க. இந்த காசை எப்படி வாங்கணும்னு எனக்கு தெரியும். நமக்கு இருக்கிற கருவாயன், அவனை வச்சு பாத்துக்கலாம் வாங்க. கருவாயா, நீ தான் இந்த பிரச்சனையை முடிவுக்கு கொண்டு வரணும். நம்ம ஊர்ல ஒரு தடி இருக்கிறான்ல, அவன் தான் இந்த போட்டியை ஆரம்பிச்சான். ஒரு கோழி சாப்பிட்டா ரெண்டாயிரம் ரூபாய் தரேன்னு சொன்னான். நாங்களும் சாப்பிட உட்காந்தா பச்சை கோழி எடுத்து வைக்கிறான்டா. எப்படி நாங்க சாப்பிட முடியும்? எப்போ வாங்கடியே, ஏன் பேரண்டி இதுக்கு வந்து கூப்பிட்டுக்கிட்டு இருக்கீங்க? உங்களுக்கு பிரச்சனை மட்டும் என் பேரண்டி வேணும், மற்றதுக்கெல்லாம் வேணாமாக்கோ. போங்கடி முத, என் பேரண்டி வந்து கூப்பிடாதீங்க போங்க. என் கிழவி அமைதியாயிரு. என் கிராம மக்கள் எல்லாத்துக்கிட்டே நான் மட்டும் தான் வம்பளுக்கணும். அப்படி இன்னொருத்தன் வம்பளுத்தானா அது என் அகராதியிலே இருக்கக்கூடாது. அவனை நான் பாத்துக்கிறேன் அக்கா, நீ வா. அந்த தடி தாண்டவரான நான் ஓட வைக்கிறேன் இன்னைக்கு வா.
ஏலே கருவாயா, நீ பெரிய பிஸ்தாவா அந்த போட்டியில ஜெயிச்சிருவியா? நீ மட்டும் இந்த போட்டியில ஜெயிச்சேன்னு வச்சுக்கடா, என் கடையை சேர்த்து உனக்கு எழுதி கொடுக்குறேன்டா. உனக்கு இருக்கிறது மாட்டு மூளைங்கிறத நான் நிரூபிச்சு காட்டுறேன் பாரு இந்த போட்டியில. அடே மாட்டு மூளையா, போட்டிக்கு ரெடியாடா?
சரிடா கழுத மூளையா, வா பாத்திரலாம். நீ போட்டியில ஜெயிக்கிறியா நான் போட்டியில ஜெயிக்கிறேன்னு பாத்துருவான்.
சரிடா கருவாயா, உன்னோட திறமைய போட்டியில காட்டு, என்கிட்ட வாய் பேச்சுல காட்டாத. சரியா மாட்டு மூளையா? இந்த கருவாயன் பச்சைக்கறியை தின்னாலும் தின்னு போடுவியான், அப்படிப்பட்டவன் தான். அதனால பெரிய கோழியை வப்பப்பதான் திணறுவியான். என்னடா கருவாயா, சாப்பிட தயாரா இருக்கிறியா? பாத்தியா, இந்த பச்சை கோழியத்தான் இன்னைக்கு நீ சாப்பிட போற. எனக்கு சிரிப்பா வருது உன்னை பார்க்கும் போது. திறமை கிரமை அது இதுன்னு பேசுறியே, இப்ப எங்க கொண்டு போய் அவன் முகரைய வச்சுக்க போற? ஒழுங்கா இப்பவே எந்திரிச்சு ஓடிரு, அப்புறம் எல்லாரும் உன்னை பார்த்து சிரிக்கிற மாதிரி வச்சுக்காத பாத்துக்க.
அடே தடியா, உனக்கு என்ன இப்ப இந்த கறியை சாப்பிட்டு முடிக்கணும் அவ்வளவுதானே? நான் சாப்பிட்டு முடிச்சு காட்டுறேன்டா. உன்னோட மூளை கழுத மூளைங்கிறத இப்போ நான் நிரூபிச்சு காட்டுறேன் பாரு.
ஏலே வாய் வீரா, மொத சாப்பிட்டு காட்டுற, அப்புறம் பாப்போம்.
இந்த கொஞ்சம் பொறு தடியன்னு வந்துடுறேன். என்னையவா மாட்டு மூளைன்னு உன் மூளை எப்படி இருக்குன்னு நான் காட்டுறேன் பாரு. நான் திங்கக்கூடாதுன்னு நல்லா பெருத்த கோழியை எடுத்து கொடுத்துருக்க, உன்னைய மாதிரியே நல்லா தடி தாண்டவராய கோழி எடுத்து கொடுத்துருக்கியா? எவ்வளோ பெருசா இருந்தானே கருவாயனுக்கு இதெல்லாம் தூசி.
என்னன்னே தடி தாண்டவராயனே, நான் கோழியெல்லாம் சாப்பிட்டு முடிச்சிட்டேன், எனக்கு ரெண்டாயிரம் ரூபாய் பரிசு எடுக்க முடியுமா? ஆ என்ன இது பித்தலாட்டமா இருக்குது? நான் உன்கிட்ட என்ன சொன்னேன்? ஒரு கோழியை சாப்பிட்டா ரெண்டாயிரம் ரூபான்னு சொன்னேன். உனக்கு பச்சை கோழியை தானே வச்சு நீ அப்படியே தானே சாப்பிட்ருக்கணும். நீ போய் வேக வச்சு தின்னுப்புட்டு வந்துட்டு என்கிட்ட ரெண்டாயிரம் ரூபா கிட்டாயிரம் வேணா நான் எப்படி கொடுக்க முடியும்ப்போ? தடி என்ன, நீ ஒரு கோழி சாப்பிட்டா ரெண்டாயிரம் ரூபாய் பரிசுன்னு போட்டிருக்க. ஆனால் நாங்கள் உக்காந்ததுமே பச்சை கோழியை வச்சேன். ஏன்னு கேட்டால் நான் ஒரு கோழி தான் சொன்னேன், அதை வேக வச்சதா வேக வைக்காதான்னு சொல்லவே இல்லை அப்படின்னு சொன்னேன். அதே தான் நானும் சொல்கிறேன். அதே மாதிரி நீ எங்கள்கிட்ட பச்சை கோழி தான் சாப்பிடணும்னு சொல்லவே இல்லை இல்லைன்னு. ஒரு கோழி சாப்பிட்டா போதும் தானே சொன்னேன். அதை வேக வச்சா என்ன, வேக வைக்கலன்னு என்ன, இல்லை அப்படியே சாப்பிட்டா கூட என்ன, அது எனக்கு பிடிச்ச மாதிரி நான் வேக வச்சு சாப்பிட்டேனே, அப்போ பரிசு எனக்கு தானே, ரெண்டாயிரம் ரூபாய் பரிசு எடு. தடி என்ன, அது மட்டும் இல்லை இன்னொரு வாக்கு வேற விட்டுருக்குற. நான் அந்த கோழியை சாப்பிட்டு முடிச்சிட்டா இந்த கடையவே என்கிட்ட கொடுத்துட்டு போறேன்னு ஆரம்பத்தில் சொன்னதானே, அப்போ இந்த கடையே நீ எனக்கு கொடுத்துட்டு போகணும். கிளம்புனே. கருவாயா, உன் மூளையோ மூளை தான். பரவாயில்ல, கடவுள் உனக்கு ரொம்ப பெரிய நல்ல மூளையை தான் படைச்சிருக்காரு. இந்த தடி தாண்டவராயனுக்கு தான் அழுகிய மூளையை படைச்சு வச்சுட்டாருன்னு நினைக்கிறேன். இது அதனால தான் புத்தி கெட்டு போய் தெரியுது. ரெண்டாயிரம் ரூபா குர்ரா.
ஓ நான் அதெல்லாம் தரமாட்டேன். அப்படிலாம் இல்லை, இது போங்காட்டம். நான் ஒரு கோழியை பச்சையா வச்சா நீங்கள் பச்சையாக தான் சாப்பிடணும். இப்படி வேக வச்சு சாப்பிட்டுட்டு இப்படி கேட்டால் நான் எங்கே போகிறது?
என்னே தடி என்னே, நீ அதெல்லாம் முன்னாடி சொல்லவே இல்லடே. எங்களுக்கு எப்படி பச்சை கோழியை வச்சியோ அதே மாதிரி நாங்களும் வேக வச்சு தின்னுப்புட்டோம். எப்படி உன்னோட யோசனையை வச்சு உன்னையவே காலி பண்ணேன்னா?
இல்லை கருவாயா, உண்மையிலே உன் மூளையோ மூளைதால எப்படிலாம் இப்படி யோசிக்கிற? எங்களுக்குலாம் இதெல்லாம் தெரிய மாட்டேங்குது.
அப்புறம் என்ன செல்லக்குட்டிகளா, நம்ம கதை பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணி ஒரு சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டி விடுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்க்குறீங்க, அதனால சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் பார்க்குறேன், வரட்டா?